யாழ் தென்மராட்சி கொடிகாமம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஆசைப்பிள்ளையேற்றம் பகுதியில் சட்டவிரோதமான முறையில் சூட்சுமமாக மறைத்து கடத்தி செல்லப்பட்ட மரக்குற்றிகளுடன் டிப்பர் வாகனம் ஒன்று இன்று காலை ஒன்பது மணியளவில் கொடிகாமம் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் இருவரை கைது செய்துள்ளனர். கொடிகாமம் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய கொடிகாமம் போலீஸ் நிலைய பதில் பொறுப்பதிகாரி தலைமையில் குறித்த கைது நடவடிக்கை இடம்பெற்றது. குறித்த டிப்பர் வாகனத்தினுள் மரக்குற்றிகள் அடுக்கப்பட்டு அதற்கு மேல் சிறிய கற்கள் ஏற்றப்பட்டு சூட்சுமமான முறையில் கடத்தப்பட்டமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சுமார் பதினைந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இருபத்தி நான்கு தேக்கு மரக்குற்றிகளை இவ்வாறு கடத்தி செல்லப்பட்டுள்ளது. சம்பவத்தில் சாரதி உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்களை நாளைய தினம் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தவுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.